Hi dear friends, welcome to Nitha Audio Novels. நம்ம சேனல்ல இப்போ நம்ம பார்க்க போகிற நாவல் எழுத்தாளர் dharshisree அவர்களின் தாயே எந்தன் மகளாய் மாற. வாங்க கதைக்குள்ள போகலாம். பேசும் கதைகளின் குரலாய் நான் மனோசங்கரி. அத்தியாயம் ஒன்று. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே என ஞானத்தின் பிறப்பிடமும் ஈசனின் மூத்த மகனுமான முழு முதற் கடவுளின் திருவுருவம் முன் கதிரவனின் பொற்கரங்கள் பூமி பிள்ளையை தழுவ காத்து கொண்டிருந்த அந்த விடியற்காலை பொழுதில் பறவைகளின் கீச்சுக்குரல் அங்கொன்றும் இங்கொன்றும் கேட்டாலும் மொத்த பறவைகளின் பிள்ளை மொழியை விட அவளின் குரல் இனிமை ஓங்கி துதிப்பாடி பின் இன்று தொடங்கவிருக்கும் தன் மகளின் இல்லற வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமைய வேண்டும் என மனமுருக வேண்டிக் கொண்டிருந்தாள் ராதா. அவரிடம் தன் பிரார்த்தனையை முடித்தவள் அவருக்கு பக்கத்தில் தன் முத்துப்பற்கள் தெரிய ஆண்மையின் இலக்கணமாய் கம்பீரமாக காதல் பொங்க புகைப்பட சட்டத்தினுள் இருக்கும் தன் கண் நிறைந்த கணவனை பார்த்தாள். ஏங்க, இன்னைக்கு நம்ம அம்மாவிற்கு கல்யாணம், அவ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசிர்வாதம் பண்ணுங்க. நீங்க பக்கத்துல இருந்து அவளை தாரை வார்த்து கொடுக்க முடியலேன்னு என்ற வருத்தம் மட்டும்தான் இருக்கே தவிர மற்றபடி நீங்க அவளை எப்பொழுதும் ஆசிர்வதிச்சுட்டே இருப்பீங்கன்னு தெரியும். உங்கள் ஆசிர்வாதத்தால் அவ நல்லா இருப்பா என மகிழ்ச்சி பொங்க தன் மணவாளனின் முகம் பொருந்தியுள்ள புகைப்படத்திடம் பேசியவளின் நினைவுகள் தன் இனிமை நிறைந்த கடந்த கால வாழ்க்கையை எண்ணி பின்னோக்கி பயணித்தது. சென்னையில் மத்திய பகுதியில் நடுத்தர வர்க்க மக்கள் வாழும் காலனி போன்ற இடத்தில் ஒற்றை அறை கொண்ட வீட்டில் வசித்து வந்தனர் கணேசன் உமா தம்பதியர். சாதாரண கடையொன்றில் கணக்கு எழுதும் வேலையை செய்து தன் மனைவி மக்களை காப்பாற்றி வந்தார் கணேசன். உமா அவரின் இல்லத்தரசி. அவருக்கு இரு மக்கள். மூத்தவன் சங்கர், இளையவள் ராதா. மகன் தான் தனக்கு பின் தன் குடும்பத்தை காப்பாற்றுவான் என்ற நடுத்தர வர்க்கத்தின் எழுதப்படாத சட்டத்தின் கீழ் சங்கரை கல்லூரி படிப்பு வரை படிக்க வைத்த கணேசன் இன்னொரு வீட்டுக்கு சென்று வாழப்போகிற பெண் பிள்ளைக்கு படிப்பு எதற்கு என்று ராதாவை இடைநிலை படிப்போடு நிறுத்திவிட்டார். வீட்டிலேயே தன் அன்னைக்கு உதவியாய் வீட்டு வேலைகளில் ஈடுபட்ட ராதா அவ்வப்போது சிறு சிறு தையல் வேலைகளையும் கற்றுக்கொண்டு தன் வீடுதான் உலகம், தன் குடும்பத்தினர் தான் தன் வாழ்க்கை என்று சராசரி பெண்ணிற்குரிய அத்துணை குணநலன்களையும் கொண்டு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். கல்லூரி படிப்பை முடித்த சங்கர் தனியார் கம்பெனியில் ஒரு நல்ல வேலையில் பணியமர்ந்தார்.
அவரின் இந்த படிப்பும் வேலையும் இருக்கும் சொந்தங்களுக்கு தெரியவர அவருக்கு நான் நீ என்று பெண் கொடுக்க முன் வந்தனர் சுற்றத்தார். அதில் ஒரு பெண் தான் லீலாவதி. பிள்ளை வீட்டார் கேட்ட சீர்வரிசை அனைத்தும் பெண் வீட்டில் தருவதாக ஒத்துக்கொண்டாலும் பிள்ளைக்கும் பெண்ணிற்கும் ஒருத்தரை ஒருத்தர் பிடித்து போனதாலும் இருவரின் திருமணமும் நிச்சயிக்கப்பட்டு ஒரு சுபயோக சுபதினத்தில் நடந்தேறியது அவ்விருவரின் திருமணம். அழகாய் தொடங்கிய அவர்களது இல்வாழ்க்கைக்கு பரிசாக அடுத்த வருடமே லீலா ஒரு பெண் குழந்தையை ஈன்றெடுத்தார். அடுத்து ராதாவிற்கு மாப்பிள்ளை பார்க்கும் படலத்தில் அவரின் பெற்றோர்கள் இறங்கினர். வீட்டிற்கு மருமகள் வந்ததும் அந்த வீட்டின் ராஜ்யம் லீலாவின் கைக்கு வந்தது. வயது முதிர்ச்சி காரணமாக இருக்கும் வரை இருக்க இடம் வேண்டும் என்று கணேசனும் உமாவும் மருமகள் என்ன சொன்னாலும் கேட்டு நடந்தனர். ராதாவும் அப்படியே அண்ணி என்ன சொன்னாலும் மறுப்பு தெரிவிக்காமல் செய்தார். ஒரு நாள் அவர்கள் வீட்டுக்கு லீலாவின் தூரத்து தம்பி உறவு முறையான ராஜன் வருகை புரிந்தான். அவனை பார்த்ததும் லீலா, ராஜன் வாடா தம்பி, எப்படி இருக்க? எவ்வளவு நாளாச்சு பார்த்து, வெளிநாட்டிலிருந்து எப்ப வந்த என பாசம் பொங்க கேட்க ராஜனோ, நான் நல்லா இருக்கேன்க்கா, போன வாரம்தான் வந்தேன். வந்ததும் உனக்கு திருமணம் முடிந்து குழந்தையை பிறந்து விட்டது என கேள்விப்பட்டேன், அதான் பார்க்க வந்தேன், இந்தாக்கா என அவர்களுக்கென்று வாங்கி வந்த பரிசு பொருளை நீட்ட அவளும் அதை இன்முகத்துடனே பெற்றுக்கொண்டார். அத்தா எங்கக்கா, நான் பார்த்ததே இல்லை, இருந்தா கூப்பிடு என அவன் ஆசையாய் கேட்க லீலாவோ, அவர் வேலைக்கு போயிருக்காருடா, சாயங்காலம் வந்துடுவார், சாப்பாடு செய்யறேன், இருந்து சாப்பிட்டுட்டு அவர் வந்ததும் பார்த்துட்டே கிளம்பு என கூறியவர் தன் மாமியார் மாமனார் நாத்தனார் என அனைவரையும் ராஜனிடம் அறிமுகம் செய்து வைத்தார். அவளின் குழந்தையும் மாமா மாமா என்று அவனிடம் ஒட்டி கொண்டு விளையாடியது. அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்த ராஜன் ராதாவிற்கும் தெரிவிக்க பதிலுக்கு வணக்கம் தெரிவித்த ராதா வீட்டு வேலையை கவனிக்க சென்று விட்டாள். அன்று முழுவதும் ராஜன் அந்த வீட்டில் ராதாவை கவனித்ததுதான் அதிகம். ஏனோ அவளை அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. மாலை சங்கர் வந்ததும் அவனை சந்தித்துவிட்டு விடைபெற்ற ராஜன் நேராக தன் பெற்றோர்களிடம் சென்று ராதாவை பிடித்திருக்கிறது என்று சொல்ல அவர்களும் லீலாவிடம் இந்த விஷயத்தை தெரியப்படுத்தினர். அவளுக்கும் சம்மதம்தான் இருந்தும் வெளிநாட்டில் வேலை செய்பவன் என்பதால் சீர் அதிகம் கேட்பார்கள். ஒருவேளை தன் கணவன் தலையிலேயே விழுந்து விட்டால் என்ன செய்வது என்ற யோசனையும் வந்தது. இருந்தும் கேட்டு பார்ப்போம் என்று கணவன் மாமியார் மாமனாரிடம் இந்த விஷயத்தை சொல்ல அனைவருக்குமே சம்மதம். அடுத்த பெண் பார்க்கும் படலம் நடைபெற ஏற்கனவே இரு குடும்பத்தாருக்கும் அறிமுகம் இருந்ததால் நேரடியாகவே திருமணம் சீர்வரிசை விஷயத்திற்கு வந்தனர். லீலா நினைத்தது போலவே அதிக நகை போட சொல்லி ராஜன் வீட்டினர் கேட்க கணேசன் தன் மகனை பார்த்தார். சங்கரோ தன் மனைவியை பார்க்க மனைவி கஞ்சாடையில் கண்டிப்பு காட்ட அவனோ தந்தையிடம் தன்னால் இவ்வளவுதான் செய்ய முடியும் என்று கராராக கூறிவிட்டான். வேறு வழி இல்லாமல் அந்த வரன் தட்டி போனது ராதாவிற்கு. முதல் வரன் தட்டி போனதால் அதற்கு பின் வந்த அத்தனை வரனும் தட்டி தட்டி சென்று கொண்டே இருந்தது. ஜாதக பொருத்தம் சரியில்லை, மாப்பிள்ளை வேலை நன்றாக இல்லை, குடும்ப பழக்க வழக்கம் பொருத்தமில்லை என்று பல்வேறு காரணங்களால் தள்ளி போக முதல் வரன் தட்டி போனதுதான் காரணம் என வார்த்தையால் நோகடிக்க தொடங்கினார் லீலா. ஒரு ரெண்டு சவரன் தான் அதிகமா கேட்டாங்க, அதை ஏற்பாடு செய்ய முடியல இவங்களால், இப்ப தேவையில்லாமல் தண்ட சோறு போட வேண்டியதா போயிடுச்சு என குத்தி காட்டி பேசினார். ராதாவிற்கு இதையெல்லாம் கேட்க கேட்க அத்துணை வேதனையாய் இருந்தது. அடிக்கடி தன்னை ராசி கெட்டவள் என்ற அவப்பெயரை கேட்டு கேட்டு அவளுக்கே தன் ராசி இல்லாதவள் போலதான் என்று தோன்ற ஆரம்பித்து விட்டது. நாட்கள் நகர அவளின் துயர் துடைக்க வந்தவனே கண்ணன், இந்த ராதாவின் கண்ணன். அத்தியாயம் இரண்டு. தரகர் ஒருவர் மூலம் வந்த வரனே கண்ணன். பெண் பார்க்கும் படலம் நடைபெற கண்ணனின் பெற்றோர் வாசுதேவன், மல்லிகா, அவனின் அண்ணன் அண்ணி விக்னேஷ் மற்றும் கார்த்திகா மற்றும் சில சொந்த பந்தங்கள் வர அலங்கரிக்கப்பட்ட தேவதை போல் வந்து நின்ற ராதாவை பார்த்த மாத்திரத்திலேயே கண்ணனின் இதய வீட்டுக்குள் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டாள் ராதா. அனைவருக்குமே ராதாவை பிடித்து போக அனைவரும் சம்மதம் தெரிவித்தனர். அதேபோல் ராதா வீட்டிலும் அனைவருக்கும் சம்மதமே. கண்ணனின் குடும்பம், நல்ல வேலை, படிப்பு, பேருக்கேற்ப அந்த கார், மேகவண்ணனை போன்ற கலையான முகம் கணேசன் தம்பதியருக்கு மிகவும் பிடித்து போனது. ராதாவிற்கு அப்படி இல்லை போலும். எப்பொழுதும் போல் அலங்கரித்து கொண்டு வந்தவள் அனைவருக்கும் காப்பி காரம் கொடுக்கும் வேலையாள் போல் கொடுத்துவிட்டு சென்று விட்டாள். வழக்கமாக நடைபெறும் நிகழ்வுதானே என எவ்வித ஆசையையும் அவள் வளர்த்து கொள்ளவில்லை. அவளின் சம்மதமும் யாரும் கேட்கப் போவதுமில்லை. அவர்கள் இவர்தான் உன் கணவர் என்று காட்டினால் கழுத்தை நீட்டிவிடுவாள். சராசரி நடுத்தர வர்க்கத்தின் பெண் பிள்ளைகளுக்கு உண்டான சாபம் இது. அவர்களுக்கும் ஒரு மனதுண்டு. வாழ்க்கை வாழப்போகிறவர்கள் அவர்கள். அவர்கள் மனதின் எதிர்பார்ப்பு என்ன என்று யாரும் கேட்க மாட்டார்கள். அவர்களுக்கு அந்த எண்ணம் இருந்தாலும் வெளியில் சொல்லவும் மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் அப்படியே வளர்க்கப்பட்டிருந்தனர். ராதா மட்டும் என்ன விதிவிலக்கா? அவளும் இவன் தான் உன் கணவனாக போகிறவன் என்று சொன்னால் உடனே கழுத்தை நீட்டி விடுவாள். ஆனால் கண்ணன் அவ்வாறு இல்லை. இயற்கையாகவே அவனின் குணாதிசயங்கள் வேறுபட்டு இருந்தது. பெண்களை தனக்கு கீழ் வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட சமூகத்திலிருந்து அவன் சற்று தள்ளி இருந்தான். பிறப்பால் மட்டுமே ஆண் பெண் என்ற பேதம் உண்டு. வாழ்க்கையில் இருவரும் சமம் என்ற முற்போக்கு சிந்தனை உடையவன். தன்னிடம் பெண் பிடித்திருக்கிறதா என்று தாய் கேட்ட கேள்விக்கு நான் பெண்ணிடம் தனியாக பேச வேண்டும் என்று கூறி அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கினான். இது என்ன புது பழக்கம் கண்ணா, அப்படியெல்லாம் பேச அனுமதிக்க மாட்டார்கள், கொஞ்சம் நேரம் சும்மா இரு என அவன் தாய் மல்லிகா அதட்ட, அம்மா, வாழப்போகிறவர்கள் நாங்கள், பெண்ணிற்கு என்னை பிடித்திருக்கிறதா இல்லையா என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டாமா என அவனும் தன் நியாயமான காரணத்தை முன்வைக்க உடனே கணேசன், அதெல்லாம் எங்களுக்கு சம்மதம் என்றால் அவளுக்கும் சம்மதம் தான் தம்பி, எங்க விருப்பம் மீறி அவள் நடக்க மாட்டாள் என உடனே பதில் கூறினார்.
இல்லை சார், உங்க எல்லாரோட சம்மதத்தை விட எனக்கு அவங்களோட சம்மதம் தான் ரொம்ப முக்கியம். காலமெல்லாம் என்னுடன் வாழப்போகிறவங்க, அவங்களுக்கு என்னை பிடித்திருக்கிறதா என நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என உறுதியாய் கூறிவிட வேறு வழி இல்லாமல் அவர்களை தனிமையில் பேச அனுமதித்தனர். ராதாவோ முடியவே முடியாது என அடம்பிடிக்க, இல்லை கண்டிப்பா உன்னிடம் பேசிதான் ஆகணும் என்று மாப்பிள்ளை சொல்றார், அதனால் போயிட்டு உடனே வந்துரு என அவள் அன்னை சமாதானம் சொல்ல வேறு வழி இல்லாமல் அவனை சந்திக்க சென்றாள். பயப்பந்து உருள தலையை குனிந்தவள் தான் நிமிரவே இல்லை. சேலை தலைப்பை சுற்றி கொண்டே அவன் முன் நிற்க அவளை பார்க்க பார்க்க அவனில் ஒரு சுவாரஸ்யம் உருவானது. தன்னை பற்றி அனைத்து விவரங்களையும் கூறியவன் என்னை திருமணம் செய்வதில் சம்மதமா என்று கேட்க அவளுக்கு என்ன பதில் கூறுவதென்றே தெரியாமல், அப்பா அம்மாவிற்கு சம்மதம் என்றால் எனக்கும் சம்மதமே என தயங்கி தயங்கி கூற அவனோ, நான் கேட்டது உன்னை, உனக்கு என்னை பிடித்திருக்கிறதா என்று என அழுத்தி கேட்க அவள் திரு திருவென முழித்தாள். காலமெல்லாம் வாழப்போகிறவர்கள் நாம், உனக்கு என்னையும் எனக்கு உன்னையும் பிடித்திருந்தால்தான் நம் வாழ்க்கை நன்றாக இருக்கும். தாய் தந்தையருக்கு பிடித்திருக்கிறது, அதனால் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று செய்து கொண்டு திருமணத்திற்கு பின் ஏதோ ஒரு கட்டத்தில் உனக்கு என்னையும் எனக்கு உன்னையும் பிடிக்காமல் போய்விட்டால் அதன் பின் நம் வாழ்க்கை என்ன ஆகும்? மற்றவர்கள் சம்மதத்தை விட உன் சம்மதம்தான் எனக்கு முக்கியம். நீ எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள், அதனால் ஒன்றுமில்லை. என்னை பிடித்துதான் ஆக வேண்டும் என்ற கட்டாயமும் இல்லை. உனக்கு பிடித்திருந்தால் மட்டுமே நம் திருமணம் நடைபெறும். எனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, நான் எப்படிப்பட்டவன் எல்லாம் கூறிவிட்டேன். என் குணாதிசயங்கள் உனக்கு ஒத்து வருமா என்று பார், இல்லை என்றால் பரவாயில்லை, யோசித்து சொல் என்று கூறியவன் மேலும், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ எப்படி இருந்தாலும் உன்னோடுதான் என் வாழ்க்கை என பார்த்த மாத்திரத்திலேயே தோன்றிவிட்டது என அத்தனை காதலாக கூறியவனின் வார்த்தைகள் அவள் ஆழ்மனதை ஏதோ செய்தது என்பது உண்மையே. அப்படியே ஸ்தம்பித்து போய்விட்டாள். எத்தனை உயர்ந்த எண்ணம்! தன் வீட்டில் உள்ளவர்கள் கூட என் சம்மதத்தை எதிர்பார்க்கவில்லை. எங்கிருந்தோ வந்த ஒருவர் என் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து தன் சம்மதம் வேண்டி நிற்கிறாரே, அவருக்கு பிடித்திருக்கிறது என்றும் தன்னை கட்டாயப்படுத்தவில்லை. எத்தனை நல்ல எண்ணம்! இவரை விட சிறந்தவரை எங்கனம் போய் தேடுவேன் என மனதிலே அவனை எண்ணி பூரிப்படைந்தவள் முன்னே சென்று கொண்டிருந்த அவனிடம் ஒரு நிமிஷம் என குரல் கொடுக்க அவன் திரும்பி அவளை பார்க்க, அவன் திரும்பியதும் இவள் தலையை குனிந்து கொண்டு, அது அது எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு என தயங்கி தயங்கி கூறியவளை பார்க்க பார்க்க அவனுக்கு உற்சாகம் ஊற்றெடுத்தது. மகிழ்வுடனே அனைவரும் இருக்கும் இடத்திற்கு சென்றவன், ராதாவிற்கும் என்னை பிடித்திருக்கிறது, அதனால் மேற்கொண்டு எப்போ கல்யாணம் வைத்துக் கொள்ளலாம் என்று பேசலாம் என்று கூறி, எனக்கு இந்த சீர்வரிசை கொடுக்கிறது வாங்குவது எதுவும் பிடிக்காது, அதிக செலவில்லாமல் எளிமையாய் கோவிலில் திருமணம் வைத்துக் கொள்ளலாம் என திட்டவட்டமாக கூற அதிர்ந்து போய்விட்டனர் கண்ணன் குடும்பத்தினர். அவனின் தாய் மல்லிகா, டேய் கண்ணா, என்னடா இது? பெண் வீட்டில் அவங்க பெண்ணுக்கு சீர் செய்வது அவங்க வழக்கம். இதெல்லாம் பெரியவங்க பேச்சு, நீ தலையிடாதே என்ன சற்று காட்டமாக கூற, அம்மா, ராதாவிற்கு என்னை பிடித்திருக்கிறது, எனக்கு ராதாவை பிடித்திருக்கிறது. என்னால் அவளை காலமெல்லாம் வைத்து காப்பாற்ற முடியும். அவங்க கொடுக்கிற சீர்வரிசை வைத்து தான் வாழணும் என்று எந்த அவசியமும் இல்லை. அது எனக்கு அசிங்கம். இதுக்கு சம்மதம்னா நல்ல நாள் பார்த்து எல்லாம் சொந்த பந்தங்கள் முன்னாடி கோவிலில் தாலி கட்டுவேன். இல்லனா இதோ இப்பவே எல்லாரும் இருக்கீங்க, சாமி படம் முன்னாடி தாலி கட்டி கூட்டிட்டு வந்துருவேன். முடிவு உங்கள் கையில் என கூறியவன் ராதா இருக்கும் அறைக்கு சென்று அவளின் கைப்பிடித்து சபைக்கு கூட்டி வர, அவளோ பயந்து பயந்து அவன் பின்னால் வர, அவளிடம் அவன், நம் திருமணம் எங்கே எப்போ நடந்தாலும் சம்மதமா என்று கேட்க, அனைவர் முன்னிலையிலும் அவளுக்கு சொல்ல அத்தனை பயமாக இருந்தது. மெல்ல ஏறெடுத்து தன் குடும்பத்தை பார்க்க அவர்கள் என்ன கூற வருகிறார்கள் என்பது அவளுக்கு புரியவில்லை. அவள் பார்ப்பது அவனுக்கு தெரிய வர, நான் உன் சம்மதம் கேட்டேன், யாருக்கும் பயப்படாமல் மனதில் நினைத்ததை தாராளமா சொல்லலாம் என அழுத்தி கூற அவளும் சம்மதம் என தலையாட்டினாள். அவ்வளவுதான் கண்ணன் குடும்பத்தினருக்கு தூக்கி வாரி போட்டது. எங்கே மகன் இப்பொழுதே தாலி கட்டி விடுவானோ என்று உடனே இடைமறித்த வாசுதேவன், சரி கண்ணா, உன் விருப்பம் போலவே செய்யலாம். நமக்கு சொந்த பந்தங்கள் நிறைய உண்டு. எல்லோரையும் அழைத்து முறைப்படி திருமணம் செய்தால்தான் நாளை என்னை நாலு பேர் மதிப்பர். அதனால் உன் வழிக்கே வருகிறோம். நல்ல நாள் பார்த்து கோவிலில் திருமணம் செய்யலாம் என முடிவாக கூற கணேசன் குடும்பத்தினருக்கும் அது மிகவும் சந்தோஷத்தை கொடுத்தது. சீர் அதிகமாக கேட்டால் என்ன செய்வது என்று கவலையில் இருந்த ராதாவின் பெற்றோருக்கு ஏதோ வரம் கிடைத்தது போல ஆகிவிட்டது. அவர்களுக்கு மாப்பிள்ளை தன் பெண்ணை நல்ல முறையில் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையும் வந்தது. அத்தியாயம் மூன்று. அனைவரின் ஆசியோடும் வாழ்த்தோடும் ஒரு சுபயோக சுபதினத்தில் கண்ணன் ராதா திருமணம் அழகாய் நடந்தேறியது. பெயர் பொருத்தத்திற்கேற்ப அவர்களின் இல்லற வாழ்க்கையும் அத்துணை காதலோடு தொடங்கியது. சலசலப்பில்லாத தெளிந்த நீரோடை போல் மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்து வழிந்து ஓடிக்கொண்டிருந்தது. கண்ணனின் வேலை அவன் வீட்டிலிருந்து வெகு தொலைவில் இருந்ததால் மனைவியோடு தன் அலுவலகம் பக்கத்திலேயே வீடு ஒன்றை வாங்கி அங்கேயே குடிபெயர்ந்தான். மனைவியை கண்ணன் காக்கும் இமை போல் எப்பொழுதும் எல்லாவற்றிலிருந்தும் அரணாய் காத்து வந்தான். அவள் சிரிப்பை மட்டுமே கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காகவே பிறப்பெடுத்தவன் போல் அவளை எப்பொழுதும் மகிழ்ச்சியுடனே வைத்து கொண்டான். அவளுக்கு பிடித்தமானவற்றை கேட்டறிந்து அது அவளுக்கு கிடைக்க என்னென்ன வழி செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்தான். மனைவிக்கு தையல் கலையில் அதிக விருப்பம் என்பதை உணர்ந்து கொண்டு அவளை தையல் பள்ளியில் சேர்த்து விட்டான். அவனின் பெற்றோர் சுற்றத்தார் அனைவரும் அவனை திட்ட அதையெல்லாம் தூசு போல் தட்டியவன் மனைவியை எங்கும் எதிலும் தைரியத்துடன் வாழ கற்றுக் கொடுத்தான். கணவன் மட்டும் தான் வேலைக்கு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்று இல்லை, அவனுக்கு கீழ்தான் மனைவி இருக்க வேண்டும். எப்பொழுதும் எல்லாவற்றிலும் கணவனை சார்ந்துதான் வாழ வேண்டும் என்றில்லை. மனைவியும் சம்பாதிக்கலாம், அவளின் தேவைகளுக்கு யாரையும் சார்ந்திருக்க தேவையில்லை. தன் சொந்த காலில் நின்று அனைத்தையும் சந்திக்க வேண்டும் என்ற நம்பிக்கையை நாளும் ஊட்டினான். தன் நலத்திற்காக பாடுபடும் கணவனின் மனம் அறிந்து ராதாவும் அவனின் சொல்படி தையல் கல்வியில் சிறந்து விளங்கினாள். குறைவில்லாமல் சென்று கொண்டிருந்த அவர்கள் வாழ்க்கையில் குறையாய் வந்து சேர்ந்தது திருமணமாகி ஒரு வருடமாகியும் குழந்தை உண்டாகாமல் இருப்பது. அவர்கள் இருந்த காலத்தில் திருமணம் முடிந்த ஒரு வருடத்திற்குள் கையில் குழந்தை இருந்தால்தான் அந்த பெண் திருமண வாழ்க்கைக்கு தகுதியானவள். இல்லையென்றால் அவளை மலடி மலடி என்று பட்டப்பெயர் வழங்கும் முற்போக்கு சமூகம் அல்லவா? அவளை அவள் பிறந்த வீடே அப்படித்தான் அழைக்க, புகுந்த வீட்டில் அழைப்பதில் ஆச்சரியமாய் என்ன? ஒரு வருடம் என்பது இருபது வருடங்களுக்கு மேல் செல்ல அவளின் வருத்தம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே சென்றது. சுற்றத்தார் பேச்சு வேறு அவளை நிலைகுலைய செய்தது. ஒரு நாள் அவனின் தாயார் மல்லிகா அவர்களின் இல்லம் வர அவரோ ராதாவிடம், பொறுத்து பொறுத்து பார்த்தாச்சு, நீ உண்டாகிற மாதிரியே தெரியலையே, நல்லா குறை உள்ள பெண்ணை ஏமாற்றி எங்கள் தலையில் கட்டி வச்சுட்டாங்க உங்க அப்பா அம்மா, இதெல்லாம் சரி வராது, என் பையனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறோம், நீ பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு உங்க வீட்டுக்கு போறது நல்லது என பெரிய குண்டை தூக்கி அவள் தலையில் போட ஆடி போய்விட்டாள் ராதா. கண்களில் கண்ணீர் ஆறென பெருகி ஓடியது அவளுக்கு. அவரோ மேலும், ஒழுங்கா நீயே அவனை வேறு கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கி வச்சா நல்லது, இதுவே நாங்க சொல்லி அவனுனை வெறுத்து வேறு பொண்ணை திருமணம் செய்ய சம்மதித்தால் நஷ்டம் உனக்குதான், ரெண்டு நாள் எடுத்துக்கோ, அவனை சம்மதிக்க வச்சுட்டு உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு என மேலும் மேலும் அவளை வார்த்தைகளால் கொன்று புதைத்து விட்டு அவ்விடம் விட்டு நீங்கினார். உடைந்து போய்விட்டாள் ராதா. அவள் முன்னே பூதாகரமாய் நின்றது இந்த பிரச்சனை. தன்னால் கணவனுக்கு ஒரு குழந்தை பெற்றுத்தர முடியவில்லையே என்ற ஏக்கம் நாளுக்கு நாள் அவளை கொஞ்சி தின்று கொண்டுதான் இருந்தது. இருந்தும் கணவனுடன் இருந்து கொண்டு ஆறுதல் ஒன்றே இன்றளவும் அவளை வாழ வைத்துக் கொண்டிருந்தது. இப்பொழுது அவனுக்கு வேறு திருமணம் செய்ய போகிறோம் என்ற செய்தி அவளை இடியென தாக்க அடுத்து என்ன செய்வது என்று புரியாமல் பித்து பிடித்தாற் போல் அப்படியே மயங்கி அமர்ந்து விட்டாள். உண்மையில் கணவன் தன்னை வெறுத்து விடுவானோ என்றெல்லாம் தோன்ற ஆரம்பித்து விட்டது அவளுக்கு. அவரே எனக்கு வேறு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வையுங்கள் என்று கூறிவிட்டாள். தான் என்ன செய்வது, அவர் இல்லாத வாழ்க்கையை எப்படி வாழ்வது என நினைத்து நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தாள். ஆற்றுவார் தேற்றுவார் யாருமின்றி அழுது கரைந்து கொண்டிருந்தாள். இரவு கண்ணன் வீடு திரும்பியதும் வீட்டில் விளக்கு கூட எரியவில்லை. இருண்டு போன வீடே அவனை வரவேற்றது. என்ன இது, வீட்டில் விளக்கு கூட போடாமல் எங்கு போனாள் என அவன் யோசனையுடன் உள்ளே நுழைந்து விளக்கை உயிர்ப்பிக்க வீட்டின் மூலையில் கால்களின் இடுக்கில் தன் தலையை சாய்த்து அழுது கொண்டிருந்த மனைவியை பார்த்ததும் பதறி போய்விட்டான். வேகமாக அவள் அருகில் சென்று, ராதா ராதா, என்ன ஆச்சு? ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க? என்னடி ஆச்சு என அவளை நிமிர்த்தியபடியே பதற்றத்துடன் கேட்க அவளோ இவ்வளவு நேரம் தனிமையில் அவன் நினைவுகளோட உழன்றவள் தன் எதிரில் தன் நினைவின் நாயகன் உருவம் தெரிந்தவுடன் பெரும் கேவலுடன், என்னங்க என்னை தள்ளி வச்சிட மாட்டீங்களே, வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? குழந்தை இல்லைங்கிறது குறைதான், இல்லைன்னு சொல்லல, ஆனா நான் என்ன பண்ணணும்னு தெரியலங்க, அதுக்காக என்னை வெறுத்துடாதீங்க, என்னை விட்டு போயிடாதீங்க என இரு கரம் கூப்பி கதறியவளை காண காண அவன் நெஞ்சில் உதிரம் வடிந்தது. அவளை தன்னோடு இழுத்து அணைத்தவன் அவளிடம், என்ன ராதா இதெல்லாம் ஏன் இப்படியெல்லாம் பேசுற? நான் போய் உன்னை வெறுக்கிறதா? நான் செத்தாலும் என்னால முடியாது. நமக்குன்னு குழந்தை வர வரைக்கும் உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தை, இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்காக இன்னொரு கல்யாணம் நான் பண்ணுவேன்னு நீ எப்படி நம்பலாம்? அவ்வளவுதானா என் மீது உனக்கு நம்பிக்கை? யார் உனக்கு இப்படியெல்லாம் சொன்னது என அவன் மனைவியை அணைத்து ஆறுதல் கூறியும் அவளின் அழுகை மட்டுப்படவே இல்லை. பேசி பேசியே அவளை சமாதானப்படுத்தியவன் எதனால் இப்பொழுது திடீரென்று இந்த கவலை அழுத்தம் என்று கேட்க அவளோ மல்லிகா வந்து சொல்லி சென்ற விஷயங்களை கூற அவனுக்கு அப்படி ஒரு கோபம் வந்தது. ஏன் தான் இவர்கள் இப்படி இருக்கிறார்களோ? அவளை கஷ்டப்படுத்தி அழ வைப்பதில் என்ன தான் சந்தோஷம் கிடைத்துவிடப் போகிறதோ இவர்களுக்கு என அவனுக்கு எரிச்சலாயிருந்தது. இதற்கு நிச்சயம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என தீர்மானித்தவன் அவளை ஆறுதல் படுத்தி உண்ண வைத்து தன் மடியிலேயே படுக்க வைத்து உறங்க வைத்தான். கணவன் அருகில் இருக்க அவளுக்கு வேறு என்ன கவலை? அவன் மடியே தன் தலையணை படுத்துக்கொள்ள அவன் விரல் கொண்டு கோதும் மந்திரத்தில் அவள் துன்பம் எல்லாம் மறைந்து போகும் மாயம் அவள் மட்டுமே அறிவாள். மறுநாள் தான் தீர்மானித்ததை நிறைவேற்ற தன் வீட்டில் உள்ளவர்களையும் ராதா வீட்டினரையும் தன் இல்லத்திற்கு வரவழைத்தான். அனைவரும் அவன் வீட்டில் குழுமியிருக்க அவர்களை நோக்கி கண்ணன், உங்க எல்லாருக்கும் இப்ப என்ன பிரச்சனை? எங்களுக்கு குழந்தை இல்லை அதுதானே? அதுக்காக உண்மையான கவலையும் வருத்தமும் பட வேண்டியது நாங்க தான். நீங்கெல்லாம் எதுக்கு தூக்கி சுமந்துட்டு இருக்கீங்க என கோபமாய் கர்ஜித்தவனை நோக்கி அவனின் தாயார், கண்ணா, உனக்கு ஒரு வாரிசு பிறக்கணும்னு எங்களுக்கும் ஆசை இருக்காதா? கல்யாணமாகி இவ்வளவு நாள் ஆகியும் குழந்தை உண்டாகாமல் இருந்தா எங்களுக்கு அது வேதனை தான் என அவர் அவன் பேசியதற்கு கண்டனம் தெரிவித்தார். அதுக்காக எனக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணிருக்கீங்க அப்படிதானே என அவன் அவரை பார்த்து கேட்க மல்லிகா அதிர்ந்து விட்டார். அவன் பேசும் தோரணையே அவருக்கு தெரிய வைத்தது ஏதோ முடிவுடன் தான் பேசுகிறான் என்று. இந்த விஷயத்திற்காக தான் கோபமாய் உள்ளான் என்பதும் அங்கிருந்த அனைவருக்கும் புரிந்தது. ஆமாம், அதில் என்ன தப்பு இருக்கு? இவளால் குழந்தை பெற்றுக்க முடியாமல் இருக்கும் போது வேறு பெண்ணை கட்டி வச்சு அவ மூலமா குழந்தை பெத்துக்க வேண்டியதுதான். உனக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்க நாங்க முடிவு பண்ணிவிட்டோம். ஒழுங்கா நான் சொல்ற பேச்சை கேளு என கண்ணனின் தாயார் கராராய் கூற அனைவருமே அதுதான் சரி என்று ஆமோதித்தனர். இதில் என்ன வேடிக்கை என்றால் ராதாவின் குடும்பமும் இதற்கு சம்மதித்து நின்றதுதான். ராதாவின் அண்ணி லீலா, எல்லாம் எங்க நேரம், ராசி இல்லாத பொண்ணை பெத்துட்டு கல்யாணம் பண்ணவே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இப்போ மலடியா வேற நிக்கிறா, ஆயுசுக்கும் நாங்க வச்சு சோறு போடணும் போல தலையெழுத்து என வார்த்தைகளை விஷமாய் கக்கியவள் கண்ணனை நோக்கி, உங்க அம்மா சொல்றதுதான் தம்பி நல்லது, இவளை அறுத்து விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கோங்க என அறிவுரை கூற அனைவரும் இப்படி வார்த்தைகளால் தன்னை சாகடிப்பதற்கு கொஞ்சம் விஷம் கொடுத்து கொன்றால் தேவலாம் போலிருந்தது ராதாவிற்கு. கண்ணீர் கரை புரண்டு ஓட தன் கணவனை நீங்களும் என்னை கைவிட்டுடாதீங்க என கண்களால் கெஞ்ச அவள் விழிமொழியை அச்சு பிசறாமல் படித்தான் அவள் மணவாளன்.